Hello friends, good afternoon. Be brave and be positive. இன்றைக்கி ரொம்ப பாரம்பரியமான ஒரு உருண்டை, அதாவது காராமணி உருண்டை, சிகப்பு காராமணி, குட்டி குட்டி காராமணி உருண்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க அந்த விலாகில். இதில் வந்துட்டு இது வந்துட்டு எங்கள் அம்மா எப்படி செய்வாங்கன்னா, இந்த மாதிரி வறுத்து நான் செய்கிற மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த உரலில் போட்டு இடித்து கொடுப்பாங்க. நம்ம இப்போ உரல்லாம் யூஸ் பண்ணாததால் மிக்சியில் போட்டு நான் செஞ்சு காட்டுறேன். ஸோ சிகப்பு சின்ன காராமணி எடுத்து நல்லா இதில் வந்து நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், கொஞ்சம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா வறுக்கணும். எப்படி எது வரைக்கும் வறுக்கணுன்னா இதோட அந்த பயிரோட வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த இந்த பருப்பு எவ்வளோ வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா தண்ணி வந்து மீறக்கூடாது, அந்த விட்டமின்ஸ்லாம் அதிலே எனர்ஜிலாம் அதிலே போயிடும். ஸோ that இந்த இவ்வளோ அளவுக்கு காராமணிக்கு எவ்வளோ ப வேகிறதுக்கு தண்ணி தேவையோ கரெக்டாக அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு வச்சுருங்க. ஏன்னா நம்ம நல்லா வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து முக்கால்வாசி அது வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரே ஒரு விசில் வச்சா மட்டும்தான் அது நல்லா அழகாக குழையாமல் வரும். ரெண்டு விசில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் வச்சுருங்க. ரெண்டு விசில் வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும், உங்களுக்கு உருண்டை பிடிக்க சரி வராது. ஏன்னா அதில் நம்ம வெல்லம் வேறு சேர்ப்போம். அதனால் ஒரு விசில் மட்டும் கரெக்டாக வச்சு ஞாபகமாக பார்த்து நிறுத்திடுங்க. சூப்பர். இதை பாருங்கள், ஒரே விசில் வச்சு நான் நிறுத்திட்டேன். தண்ணியும் அதில் இல்லை, அழகாக சூப்பராக வெந்துருச்சு. இதை இதையும் பல்ஸில் தான் நம்ம ஜாரில் போட்டு எடுக்க போகிறோம். மிக்சியில் ஒன் டூ த்ரீ இருக்குல்ல, அதில் போட்டுறாதீங்க. பல்ஸ்னு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கும்ல, அதில் போடுங்க. ஸோ இதை எடுத்து கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இதில் சும்மா ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு லிட்டில் பிட் ஆஃப் தண்ணி, கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. ஸோ அதை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதெல்லாம் போட்டு அரைச்சோன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ that அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஃபில்ட்ரு பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தண்ணி அவ்வளோவும் கம்மியாக தான் இருக்கும். அப்படி தான் நம்ம வைக்கணும். ஏன்னா இந்த தண்ணி ஃபுல்லாகவே நமக்கு தண்ணியும் இந்த யூஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம தண்ணி வைக்கணும். ஸோ that இந்த மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா இது வந்துட்டு நல்லா ஆறிடும். தண்ணியும் ஏதாவது ஒன்று கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதுவும் ஃபில்டர் ஆகிடும். இவ்வளோ தான் தண்ணியை மீதி. இந்த தண்ணியில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. அதனால தான் தண்ணி கரெக்டாக வச்சு வேக வச்சுக்கணும். இதை வந்து ஆற வச்சு இதை வந்து மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுக்கணும். ஒன் டூ த்ரீ கொடுத்துறாதீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன், பல்ஸில் போடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கான த கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும். ஸோ பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு இதில் வந்து வெல்லம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதுவும் வந்து இதில் காராமணிலையும் ஏகப்பட்ட சத்து, விட்டமின்ஸு, மினரல்ஸு, மாவு சத்து, இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. இரும்பில் இது அதுக்கப்புறம் இதில் சேர்க்குற வெல்லத்தில் அயன் அவ்வளோ இருக்குது. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு பாலில் வெல்லமெல்லாம் போட்டு தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க இப்போது. வெல்லம் அப்படின்னா நாட்டு சக்கரை அப்படின்னா வந்து இந்த கருப்பட்டி இதெல்லாம். ஸோ அதனால் வெல்லம் சேர்க்குறதால இன்னுமே நல்ல அதாவது வந்து அயன் வந்து நம்ம உடம்புல நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆகும். அயன் இன்க்ரீஸ் ஆச்சு, அயன் சத்து இரும்பு சத்து இன்க்ரீஸ் ஆச்சாலே முடியே கொட்டவும் கொட்டாது, நமக்கு உடம்பெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்ட்ரென்த் ஆகும் உடம்பெல்லாம். ஆஸ் வெல் அஸ் நமக்கு வந்துட்டு அந்த சோர்வு இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, கை கால் வலிலாம், முக்கியமாக அந்த பாடி பெயின்லாம் இருக்குது இல்லைங்களா, முட்டி வலி, கை கால் வலி, இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதை ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டு வாங்களேன். ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டு வாங்கன்னா எப்போன்னா இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க, நல்லா உங்கள் உடம்புல சேஞ்சஸ் தெரியும். இந்த மாதிரி தான் செஞ்சு இதை ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போடுறத விட உரலில் வச்சு நல்லா குத்துனோன்னா அவ்வளவும் இதில் வந்து ரொம்ப அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இன்னும் வேறு மாதிரி டேஸ்ட்டில் அது இருக்கும். இதில் கேழ்வரகு அடெல்லாம் போட்டு நல்லா குத்தி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரேஷனில் வாங்கின கோதுமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் காய வச்சுட்டேன். இதில் வந்து அவ்வளோவா வந்து எதுவும் மண் இதெல்லாமே இல்லை. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நான் ஒரு தடவை அப்படியே புடச்சிக்கிறது, சுத்தம் பண்ணிக்கிறது. பொட எனக்கு சுத்தமாக இந்த முழத்தில் வச்சு புடைக்கலாம் தெரியாது. பட் ஏதோ ஓரளவுக்கு சும்மா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்து வச்சுப்பேன். இப்படி தான் யூஸ் பண்ணுவேன் கோதுமை. வெளியில் வாங்குறத வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமையில் வந்து என்னென்ன ச சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இதை பொ புடைச்சிட்டு இதில் வந்து பாதியை வந்து மாவாக அரைச்சிப்பேன், பாதியை வந்து ரவை அளவுக்கு வந்து பொடி பண்ணி கொடுக்க சொல்லிவிடுவேன். கோதுமை ரவை இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி பொடி பண்ணி குடிக்க சொல்லி வாங்கிட்டு வந்து அதில் கேசரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்புமா இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப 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 நல்லது. அதனால் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது நான். இதில் ஃபைபர் அவ்வளோ இருக்குது. இதில் இந்த இதில் உடம்பு விழாது, மெயின்டைன் பண்ணும், ஒல்லியாக இருப்போம், நம்ம குண்டாவே ஆக மாட்டோம். நல்ல கலர் கொடுக்கும் கோதுமை. அதே மாதிரியே ஸ்கின் க்ளோ கொடுக்கும். ஒல்லியாக தான் இருப்போம், ஆனால் நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ரென்த்தனாக இருப்போம், நமக்கு டயர்டாகவே ஆக மாட்டோம். ஸோ அதனால் கோதுமை எப்போவுமே வந்து நான் ரேஷனில் மிஸ் மிஸ் பண்ணவே மாட்டேன். வாங்கி வேறு யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்க வேணான்னு சொன்னால் கூட அவங்கள்தும் கேட்டு வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறது கஷ்டம்தான். ஆனால் வந்து ஒரு தடவை நம்ம பழகிட்டோன்னா அதுவே நமக்கு வந்து ஈஸியாக அப்படியே வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட நமக்கு. அதனால தான் நான் வந்து இப்படிலாம் யூ இது பழக்கமாயிடுச்சு, என்னால் மாற்றிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு மார்னிங் போட்ட கோலம் இது. இதெல்லாம் வந்து படிக்கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ படிக்கோலம் தான் எனக்கும் போடுறதுக்கு பிடிக்குது. அதனால் நானும் டெய்லி எப்படியும் ஒரு ஷா ஒரு கோலம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். அது வெதர் it is shorts ஷார்ட்ஸ்லேயோ otherwise we விலாக்லேயோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கும் இதுவும் பார்க்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கிற மாதிரியும் நான் குட்டி குட்டியாக தான் செலக்ட் ஈஸியாக செலக்ட் பண்ணி தான் போடுறேன்.
இதை உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்களும் இதை வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த கோல மாவில் வந்துட்டு நல்லா பச்சை கற்பூரமும் பச்சை அரிசி மாவும் கலந்துக்கோங்க. இழுக்கிறதுக்கும் நல்லா வரும். பச்சை கற்பூரம் நீங்கள் சேர்க்குறதால வீட்டு வாசல்லேருந்தே நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப், நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த இந்த வாச இப்போ நான் போட போட அவ்வளோ வாசனை அடிக்குது இந்த கோல மாவில். நம்ம வீட்டு வர்ற வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் சரி, இல்லை நம்ம எங்கேயா வெளில போயிட்டு வர வரும்பொழுதும் சரி, அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். பார்த்த உடனே இது இந்த கோலத்தெல்லாம் இப்படிலாம் பார்த்த உடனே நம்ம ஃபேஸ் நம்மளே அறியாமல் சந்தோஷமாக ஆகும், நல்ல வைப்பு கொடுக்கும் இது இதெல்லாம். அதனால் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வி விளாக்ஸோ இல்லை ஷார்ட்ஸோ இந்த கோலமோ இல்லை என்னோடய இந்த டிப்ஸோ யூஸஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் டெய்லி ஒரு லஞ்சு பாக்ஸ் ரெசிபி போடுறேன். என்னோடய சேனல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ரெசிபி வேணும்னாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Spread positivity. Tata, bye. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கோலம் போட்டுட்டு நடுவில் இந்த மஞ்சளும் இதுவும் வச்சுக்கோங்க, சிகப்பும் மஞ்சள் கலர் பொடியும் சிகப்பும் வைங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. டாட்டா.